வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமச்சீர் சயின்ஸ் புக்கில் உள்ள 8th ஸ்டாண்டர்டை Lesson 18ல் Part 2 video பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி Lesson 18ஓட ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துட்டோம். ஸோ அதுக்கப்புறமா இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து உடற்செயலியல் செயல்பாடுகள். இது வந்து உயிரினங்களின் ஒருங்கமைவு அப்படிங்கிற பாடம். அதில் உடற்செயலியல் செயல்பாடுகள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஒரு உயிரினம் உயிர் வாழணும் அப்படின்னா நம்ம உயிரில் வந்து மூலக்கூறுகள் இருக்கணும், செல் இருக்கணும், திசுக்கள்லாம் இருக்கணும், உறுப்புகள்லாம் இருக்கணும். அந்த உறுப்பெல்லாம் சேர்ந்தது உறுப்பு மண்டலங்கள்னு சொல்லி எல்லாமே அதோட வேலையை பார்க்கணும். ஓகேவா? அப்படி பார்க்கக்கூடிய நிகழ்வு தான் வந்து உடல் செயலியல் செயல்பாடு அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்படி பார்க்கறதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. தன்னிலை காத்தல் அப்படிங்கிறது, அதாவது ஒரு உயிர் வாழ்றதுக்கு அதோட உறுப்பு மண்டலங்கள் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணும்னா ஒரு விஷயத்தை தானே ஒழுங்குபடுத்திக்கணும், சுயமா தன்னைத்தானே ஒழுங்குபடுத்தி கொண்டு சமநிலையை பராமரிக்கிறதா தன்னிலை காத்தல். ஸோ அது நிறைய இடங்கள்ல வந்து நமக்கு வந்து நடக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த இதில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெப்பநிலை. நம்மளோட உடலோட வெப்பநிலையை சமநிலையில வச்சிருக்கிறதுனால தான் நம்மளால வாழ முடியுது. ஸோ இது வந்து தன்னிலை காத்தல், இது வந்து நம்மளோட உறுப்பு மண்டலங்களோட செயல்பாடுகள்னால இது நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா நடத்தை சார் மற்றும் உடற் செயலியலில் துலங்கல் ஆகிய ஒழுங்குபடுத்தும் செயல்முறைகள் மூலம் தன்னிலை காத்தல்ங்கிறது நிகழ்கிறது. அது எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு உயிரினம் வாழணும் அப்படின்னா அதோட உள் சூழ்நிலையை, அதாவது நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து சீராக பராமரிக்கணும். அப்படி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்புல காணக்கூடிய சமநிலை தான் வந்து தன்னிலை காத்தல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது கரெக்டா செயல்பட்டாதான் நம்மளால வாழ முடியும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இல்ல இந்த தன்னிலை காத்தல் அப்படிங்கிறது நம்ம உடல்ல நடைபெறல அப்படின்னா நம்ம இறந்து போறது கூட வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஒருங்கிணைவு மற்றும் ஒருங்கிணைப்பு பணிகள். ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகள் எல்லாத்தையுமே எந்த மண்டலங்கள் கட்டுப்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலமும் நாளமில்லா சுரப்பி மண்டலங்களும் தான் கட்டுப்படுத்துது. அடுத்து நம்ம உடல்ல உள்ள கல்லீரல், சிறுநீரகம், மூளையில ஹைப்போதலாமஸ் பகுதி, அப்புறம் வந்து தானியங்கு நரம்பு மண்டலம், நாளமில்லா சுரப்பி மண்டலங்கள், இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம உடலை சீராக வச்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இதெல்லாம் கரெக்டா செயல்பட்டாதான் நம்மளோட உடல்நிலை வந்து கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி உயிர் இயற்பியல் மற்றும் உயிர் வேதியியல் செயல்களின் மூலமாகவும் உடல் திரவத்தின் செறிவை கட்டுப்படுத்துதல், உடல் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துதல் போன்றவையெல்லாம் நம்ம உடல்ல நடக்குது. இயற்பியல் மாற்றங்கள் நடக்குது, வேதியியல் மாற்றங்கள் நடக்குது. இதெல்லாம் கரெக்டா நடக்கும்போது தான் நம்மளோட வெப்பநிலை, உடல் வெப்பநிலை வந்து ஒழுங்குபடுத்தப்படுது. ஏன் வெப்பநிலை நம்ம சொல்றோம்னா, நம்ம மனிதன் அப்படிங்கிறது வந்து வெப்ப ரத்த வகையை சார்ந்தவன். ஓகேவா? ஸோ அதனாலதான் இந்த வெப்பநிலையை வந்து சீரா வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக ஒன்றா இருக்குது. இப்போ நம்ம உடல்ல வெப்பநிலை அதிகரிச்சிச்சுன்னா அதை குறைக்கிறதுக்கு நம்ம உடல்ல என்ன ஆகும், நம்ம உடல்ல இருந்து வியர்வை வந்து உற்பத்தி செய்யப்படுது. அதே மாதிரி நம்ம உடல்ல வந்து வெப்பநிலை குறையும் போது என்ன நடக்கும் அப்படின்னா தசை செயல்பாடு, நடுக்கம், அதன் மூலமா வந்து இப்போ ரொம்ப உடம்புல வந்து வெப்பநிலை குறையும் போது நமக்கு என்ன ஏற்படும்? நடுக்கம் ஏற்படும். அது எதுக்காகனா அந்த வெப்பத்தை உற்பத்தி செய்யறதுக்காக நடைபெறக்கூடியது. ஸோ இதெல்லாமே தன்னிலை காத்தலுக்கான எடுத்துக்காட்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம உடல்ல குளுக்கோஸ், அதாவது சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதும் இன்னொரு வகை. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ சர்க்கரையோட அளவு அதிகரிச்சிச்சு அப்படின்னா என்ன சுரக்கப்படும்? இன்சுலின் வந்து நம்ம உடம்புல சுரக்கும், உற்பத்தி செய்யப்படும். அதே இது சர்க்கரை அளவு குறைஞ்சிச்சு அப்படின்னா அந்த குளுக்கோகான் வந்து உற்பத்தி செய்யப்படும். குளுக்கோகான் ஹார்மோன் வந்து உற்பத்தி செஞ்சு சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துது. அப்ப இதெல்லாம் கரெக்டா நடந்தாதான் சர்க்கரையின் அளவு நம்ம உடல்ல என்னது சீரா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுதான் தன்னிலை காத்தல் அப்படிங்கிற டெக்னிக். அடுத்து விரவல். விரவல்ங்கிறது என்னன்னா அதிக செறிவுடைய பகுதியிலிருந்து குறைந்த செறிவுடைய பகுதிக்கு மூலக்கூறு டிரான்ஸ்பர் ஆகிறது. அது வந்து தன்னைத்தானே இடப்பெயர்ச்சி செய்து கொள்றதுதான் பரவல்னு சொல்றாங்க. இதற்கு வந்து முழு ஊடகமும் சம செறிவை அடைகிறது இப்படி நடக்கிறதுனால. ஓகேவா? ஸோ பரவலுக்கு முன்னாடி இப்படி இருக்கு, பரவலுக்கு அப்புறமா என்ன ஆயிருது? ஈக்குவல் ஆயிருது. அதான் இங்க சொல்லியிருப்பாங்க. அடுத்து இதுல மேலும் தெரிந்து கொள்ள என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பரவல் முறையின் மூலமா தான் உணவுப் பொருட்கள் வந்து செரிமான நொதியோட கலக்கிறது. ஏன்னா அதிக செறிவுடைய பகுதியில இருந்து என்ன போகுது, குறைவான செறிவுடைய பகுதிக்கு மூலக்கூறு மூவ் ஆகுறதுனாலதான் நம்ம உடல்ல வந்து செரிமான நொதியே உணவுப் பொருளோட கலக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம சுவாச வாயு, ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் வந்து ரத்தத்துல ஜாயின் ஆகுறதும், திரவங்கள் வந்து திசுக்களுக்கு போறதும், இந்த மாதிரி பரிமாற்றம் நடைபெறதுக்கும் அங்க என்ன வேணும், பரவல்ங்கிறது தேவைப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க இந்த ரெண்டு விஷயத்துல. அடுத்து எரியும் ஊதுபத்தியின் மணம் அரை முழுவதும் பரவுதல், செல்சவ்வின் வழியே மூலக்கூறு ஊடுருவி செல்லுதல் ஆகியவை பரவல் முறைக்கு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி நீர்ல ஒரு சொட்டு மைய விட்டோம் அப்படின்னா அந்த மை வந்து எப்படி அந்த தண்ணி ஃபுல்லா மிக்ஸ் ஆகி என்ன கலர்ல விட்டோமோ அந்த கலருக்கு தண்ணியே மாறுது இல்லையா, அதுதான் பரவல் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே தான் <clears throat> மூலக்கூறுகள் அதிக செறிவுடைய பகுதியிலிருந்து குறைந்த செறிவுடைய பகுதிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறதா இந்த பரவல் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம டீ பேக்ஸை வந்து சுடு தண்ணியில போடும்போது அது எப்படி அதுல உள்ள அந்த எசன்ஸ் எல்லாமே தண்ணியில கலக்குது, இது எல்லாமே இந்த விரவல் முறைக்கு எடுத்துக்காட்டு தான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. அடுத்து சவ்வூடு பரவல். சவ்வூடு பரவல் அப்படிங்கிறது என்னன்னா, நீர்த்த கரைசலில் இருந்து செறிவுமிக்க கரைசலுக்கு கரைப்பான் மூலக்கூறுகள் அரை கடத்தி அல்லது தேர்வு கடத்தி சவ்வின் வழியே இடப்பெயர்ச்சி செய்யும் அந்த நிகழ்வுக்கு பேரு தான் சவ்வூடு பரவல். இங்க வந்து என்ன ஆகுது, ஒரு சவ்வு வந்து இருக்கு நடுவுல, அந்த சவ்வின் வழியே இடப்பெயர்ச்சி செய்யக்கூடியது. ஓகேவா? அப்ப சவ்வோட இருபுறமும் உள்ளே செறிவு சமநிலையை அடையும் வரை கரைப்பான் மூலக்கூறுகள் செறிவு குறைந்த கரைசலிலிருந்து செறிவு மிக்க கரைசலுக்கு நகருது. ஸோ இங்க இதுக்கு ஆப்போசிட்டா சொல்றாங்க. இது அதிக செறிவுடைய பகுதியிலிருந்து குறைந்த செறிவுடைய பகுதிக்கு இடப்பெயர்ச்சி அடைவது விரவல்னு சொல்றோம். சவ்வூடு பரவல்ங்கிறது என்னன்னா, குறைந்த கரைசலில் இருந்து செறிவு மிக்க கரைசலுக்கு நகர்வது. அப்ப செல்லுக்கு உள்ளேயும் சரி வெளியேயும் சரி மூலக்கூறுகள் வந்து இடம்பெயர்வது அப்படிங்கிறது செல்லை சூழ்ந்துள்ள கரைசலின் செறிவை பொறுத்தது. அந்த கரைசலோட செறிவு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த இடப்பெயர்ச்சி என்பது இங்க நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுல மூணு வகை இருக்கு. ஒண்ணு வந்து ஒத்த செறிவு கரைசல். ஒத்த செறிவு கரைசலுக்கு வந்து ஐசோடோமிக் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா உட்புற கரைசலின் செறிவும் வெளிப்புற கரைசலோட செறிவும் ஒரே மாதிரியா இருக்கு, அதுதான் ஒத்த செறிவு கரைசல். குறை செறிவு கரைசல்னா ஹைப்போடோமிக் அப்படின்னா என்னன்னா வெளியில உள்ள கரைசலோட செறிவு உள்ள உள்ள கரைசலோட செறிவை விட கம்மி. ஓகேவா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா வெளியிலிருந்து நீரானது உள்ள வரும், செல்லுக்குள்ள வரும், அதான் குறை செறிவு கரைசல். அதே இது மிகை செறிவு கரைசல்னா வெளியில உள்ள கரைசலோட செறிவு உள்ள உள்ள கரைசலின் செறிவை விட அதிகம் அப்படி இருக்கு. அதனாலதான் நீர் வந்து செல்லை விட்டு வெளியே போகும். அப்ப குறை செறிவு கரைசல்ல வந்து நீர் உள்ள வரும் செல்லுக்குள்ள, மிகை செறிவு கரைசல்ல நீர் வந்து செல்லை விட்டு வெளியே போகும். ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க பாருங்க. மிகை செறிவு கரைசல் இந்த மாதிரி இருக்கும், ஒத்த செறிவு கரைசல் எல்லாமே ஈக்குவலா இருக்கும், குறை செறிவு கரைசல்ல இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து இரத்த சிவப்பணுக்கள்ல எப்படி வந்து ஜவ்வோடு பரவல் நடக்குது அப்படிங்கிறது. ஓகேவா? ஒரு செல்லுக்குள்ள எப்படி நீர் போகுது, அந்த செல்ல இருந்து நீர் எப்படி வெளியே வருது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஊடு பரவல் ஒழுங்குபாடு, ஆஸ்மோ ரெகுலேஷன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சொல்ல யார் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1902ல 1902ல ஹோபர் அப்படிங்கிறவர் தான் வந்து ஊடு பரவல் ஒழுங்குபாடு, ஆஸ்மோ ரெகுலேஷன் அப்படிங்கிற வார்த்தையவே அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஸோ இதுனா என்னன்னா, இப்போ ஒரு உயிரி தன்னோட உடல்ல நீர் சமநிலையை ஒழுங்குபடுத்தி அதன் தன்னிலை காத்தலை பராமரிக்கும் செயல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தன்னிலை காத்தலை பராமரிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அது என்ன பண்ணும், தன்னோட உடல்ல உள்ள நீரை வந்து சமநிலைப்படுத்தும். இப்போ எவ்வளோ அளவு வெளியே போயிருக்கோ அதே அளவு தண்ணியும் உள்ளேயும் வச்சிருக்கும். அதுதான் வந்து சமநிலை ஒழுங்குபடுத்துதல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து ஊடு பரவல் ஒழுங்குபாடு. அப்ப அதிகப்படியான நீர் இழப்பு ஏற்பட்டாலோ அல்லது அதிகப்படியான நீர் செல்லுக்குள்ள வந்தாலோ அதை கட்டுப்படுத்தி சமநிலையா வச்சுக்கிறது அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ திரவ சமநிலை பேணுதல் மற்றும் ஊடு பரவல் செறிவை, அதாவது மின் பகுளிகளின் செறிவை பராமரித்தல் ஆகிய நிகழ்வை உள்ளடக்கியது. அது உடலில் உள்ள திரவங்கள் அதிகமாக நீர்த்து போகாமலோ அல்லது அடர்வு மிகுந்து விடாமலோ இருப்பது உறுதி செய்யப்படுகிறது. இதுலயும் இரண்டு வகையா இருக்குன்னு சொல்றாங்க. ஒண்ணு வந்து ஊடுகலப்பு ஒத்தமைவான்கள், அதாவது ஆஸ்மோ கான்ஃபார்மஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்னன்னா உயிரினங்கள் வந்து சுற்றுச்சூழலுக்கு ஏத்த மாதிரி தங்களோட உடல்ல ஊடுகலப்பு அடர்த்தியை மாற்றிக்கிறோமா. எக்ஸாம்பிள் வந்து மீனுக்கு சொல்லியிருப்பாங்க. அதாவது முதுகு நாணற்றவை மற்றும் கடல்வாழ் உயிரினங்கள் தான் இந்த ஊடு கலப்பு ஒத்தமைவான்களாக இருக்குது. ஸோ கடல்ல கடல் நீர்ல வாழக்கூடிய மீன்கள் வந்து அங்க என்ன நடக்கும், ஊடு பரவல் ஒழுங்குபாட்டை நடத்துதுன்னு சொல்றாங்க. இப்போ கடல் நீரை குடிக்குது, அது வந்து சவுல்களின் மூலம் உப்பு வெளியேற்றப்படுது, திரவங்களை சேமிப்பதற்காக குறைந்த அளவு சிறுநீர் வெளியேறுதல். ஸோ இதுதான் வந்து ஒரு ப்ராசஸ் மாதிரி மீன்கள்ல நடக்குது. அடுத்து ஊடுகலப்பு ஒழுங்கமைவான்கள், ஆஸ்மோ, இது ஒத்தமைவான்கள், இது வந்து ஒழுங்கமைவான்கள், ஆஸ்மோ ரெகுலேட்டர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னன்னா புறச்சூழலின் தன்மை எப்படி இருந்தாலும் சரி உடல் செயலிகளின் நிகழ்வு மூலம் தங்களது உட்புற ஊடுகலப்பு அடர்த்தியை நிலையான அளவுடன் பராமரிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கும் எக்ஸாம்பிள் வந்து நன்னீர்ல வாழக்கூடிய மீன்கள், அது வந்து கடல் நீர்ல வாழக்கூடிய மீன்கள், இங்க நன்னீர்ல வாழக்கூடிய மீன்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து செல் சுவாசம். ஸோ செல் சுவாசம் எப்படி நடைபெறுகிறது? சுவாசம்ங்கிறது வந்து செல்லுக்கு தேவையான ஆற்றலை அளிக்கும் வகையில் உயிரினங்கள் குளுக்கோஸை உடைத்து ஆற்றலை வெளியேற்றும் செயல் தான் செல் சுவாசம். ஸோ நமக்கு எப்படி நடக்குதோ அதே மாதிரி தான் குளுக்கோஸை வந்து ஸ்பிளிட் பண்ணி அதன் மூலமா ஆற்றலை தயாரிச்சுக்கொள்ளும். அந்த ஆற்றல் எப்படி ஸ்டோர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிபி வடிவில் தான் வந்து செல்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளும். அப்ப இந்த செல் சுவாசத்துல எதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சைட்டோபிளாசமும் மைட்டோகாண்ட்ரியும். ஏன்னா அங்கதான் செல் சுவாசம்ங்கிறதே நடக்குது. இல்ல ரெண்டு வகையான சுவாசம் நடக்குது, காற்றுள்ள சுவாசம், காற்றில்லா சுவாசம். காற்றுள்ள சுவாசம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அது சாப்பிடக்கூடிய உணவானது முழுமையா ஆக்சிகரணம் அடைஞ்சு அது என்னவா மாத்தப்படுதுன்னா நீர் கார்பன் டை ஆக்சைடா மாத்தப்பட்டுட்டு அதுக்கப்புறமா ஆற்றலா வெளிப்படுது. அப்ப இங்கே இந்த நிகழ்ச்சி நடக்கணும், இந்த சுவாசம் நடக்கணும்னா அதுக்கு என்ன தேவை? ஆக்சிஜன் தேவை, கண்டிப்பா தேவை அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சிஜன் இல்லாம அதனால என்ன பண்ண முடியாது, ஆக்சிகரணம் நடக்க முடியாது. ஸோ அப்ப அனைத்து உயர்நிலை உயிரினங்களும் காற்றுள்ள சுவாசத்தை மேற்கொள்ளுது. ஸோ இதுல என்ன ஆகும்னா அந்த குளுக்கோஸை வந்து உடைக்கணும் அப்படின்னா ஆக்சிஜனோட சேரும்போது மட்டும்தான் அது கார்பன் டை ஆக்சைடு, நீர், தனக்கு தேவையான ஆற்றல், அதாவது ஏடிபி மூலக்கூறுகளா மாறுது. ஸோ அப்போ இங்க மெயின் என்ன, ஆக்சிஜன் தேவைப்படுறதுனாலதான் இது காற்றுள்ள சுவாசம். அப்ப காற்றில்லா சுவாசத்துக்கு ஆக்சிஜன் தேவை கிடையாது, ஓகேவா? ஸோ அப்ப இங்க வந்து உணவுப் பொருள் வந்து பகுதி அளவு தான் ஆக்சிகரணம் வந்து அடைஞ்சு ஆற்றலை தருது, ஓகேவா? சுவாசத்துக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தோம்னா பாக்டீரியா, ஈஸ்ட் போன்ற எளிய உயிரினங்கள். ஸோ அப்ப இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது, காற்றில்லா சுவாசத்துல இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது எத்தில் ஆல்கஹால் அல்லது லாக்டிக் அமிலமும் அதோடு சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்க என்ன ஆகுதுன்னா குளுக்கோஸ் முழுமையாக ஆக்சிகரணம் அடையாததால குறைந்த அளவு ஆற்றல் தான் வெளிப்படுகிறது. ஸோ அப்போ காற்றுள்ள சுவாசத்துக்கும் காற்றில்லா சுவாசத்துக்கும் இதுதான் வித்தியாசம். காற்றுள்ள சுவாசத்துல ஆக்சிஜனோட சேர்ந்து முழுமையா ஆக்சிகரணம் நடக்குது. பட் இங்க வந்து குறைந்த அளவு தான், அதாவது பகுதி அளவு தான் ஆக்சிகரணம் நடக்கிறதுனால கம்மியான ஆற்றலை தான் வெளியிடுது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் செல் வந்து ஆக்சிஜனை பயன்படுத்தாம கூட பயன்படுத்தாம என்ன பண்ணுது, குளுக்கோஸையும் கார்பன் டை ஆக்சைடு எத்தனாலாக மாற்றி ஆற்றலை வெளியிடுது. ஸோ இதுதான் ப்ராசஸ். குளுக்கோஸ் வந்து வளிமண்டலத்தில் உள்ள காற்றோட இணையாது, இணையாமையே எத்தில் ஆல்கஹாலாகவும் கார்பன் டை ஆக்சைடு ஆற்றலாகவும் மாறுதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இதுக்கு ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன? காற்றுள்ள சுவாசம், காற்றில்லா சுவாசத்துக்குள்ள வித்தியாசம். ஸோ காற்றுள்ள சுவாசம், காற்றில்லா சுவாசத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் பாருங்க. இதுக்கு ஆக்சிஜன் தேவை, இதுக்கு ஆக்சிஜன் தேவையில்லை. காற்றுள்ள சுவாசத்துல கார்பன் டை ஆக்சைடும் நீரும் வந்து விளைபொருளாக கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து கார்பன் டை ஆக்சைடும் எத்தனால் அல்லது லாக்டிக் அமிலம் வந்து விளைபொருளாக கிடைக்கும். ஸோ காற்றுள்ள சுவாசம் வந்து உயர்நிலை தாவரம் மற்றும் விலங்குகள்லாம் தான் நடைபெறும். இங்கே வந்து சில நுண்ணுயிரிகளையும் மனித தசை செல்களையும் நடைபெறும். ஓகேவா? ஸோ அடுத்தது இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வளர்ச்சிதை மாற்றம் சொல்லி கொடுப்பாங்க. அதாவது உயிரினம் தொடர்ந்து வாழணும்னா அதுக்கு தேவையான எல்லா வேதிவினைகளும் கரெக்டாக நடைபெறணும். அந்த வேதிவினைகள் தான் வளர்ச்சிதை மாற்றங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் வந்து ரெண்டு இருக்கு, வளர் மாற்றம், சிதை மாற்றம் அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயம். அதாவது வளர் மாற்றம்னா பொருளை உருவாக்குறது, சிதை மாற்றம்னா பொருளை அழிக்கிறது, உடைக்கிறது அப்படின்னு அர்த்தம். இது அதாவது வளர்ச்சிதை மாற்றம் அப்படிங்கிற சொல்லுங்கிறது உணவுப் பொருளை உடைச்சு அதோட ஆற்றலா, அதை ஆற்றலாகவும் அது இது செல்லுக்கு தேவையான பொருளாகவும் கழிவு பொருளாகவும் மாற்றக்கூடிய நிகழ்ச்சி தான் வந்து வளர்ச்சிதை மாற்றம் அப்படிங்கிறது. ஸோ இதுல வந்து பாக்ஸ்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த சுவாசம் பார்த்தோம் இல்லையா, இந்த காற்றுள்ள சுவாசமானது காற்றில்லா சுவாசத்தை விட அதிக ஆற்றல் உடையுதுன்னு பார்த்தோம். பட் எத்தனை மடங்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா 19 மடங்கு அதிக ஆற்றலை ஒரே அளவு குளுக்கோஸ்ல இருந்து வெளிப்படுது. எதனாலன்னு பார்த்தோம், ஏன்னா காற்றில்லா சுவாசத்துல ஆக்சிஜன் இல்லாததுனால அது வந்து பகுதி அளவு தான் ஆக்சிகரணம் அடையுது, அதனால குறைஞ்ச அளவு தான் ஆற்றலை உருவாக்குதுன்னு பார்த்தோம். ஸோ அப்ப இதோட கம்பேர் பண்ணும்போது காற்றுலா சுவாசம் 19 மடங்கு அதிக ஆற்றலை ஒரே குளுக்கோஸ்ல இருந்து வெளிப்படுத்துது. அதே இது காற்றுள்ள சுவாசத்தின் போது வெளியிடக்கூடிய அந்த ஆற்றல் வந்து எத்தனை மூலக்கூறுகளை உருவாக்கும், அதாவது ஒரு குளுக்கோஸ் மூலக்கூறுல இருந்து 36 ATP மூலக்கூறுகளை உருவாக்குது. ஸோ இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இது 19 மடங்கு அதிகம். அண்ட் எத்தனை மூலக்கூறுகளை உருவாக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா 36 மடங்கு. அடுத்து நம்ம பார்த்தோம் இல்லையா வளர் மாற்றம், சிதை மாற்றம்னு. வளர் மாற்றம் அப்படின்னா அனாபாலிசம் அப்படின்னு சொல்றாங்க. அனபாலிசம் அப்படிங்கிறது என்னன்னா உருவாக்குறது இல்லைன்னா சேமிக்கிறது அப்படிங்கிறது சொல்றது. அதாவது புதிய செல்களோட வளர்ச்சி, திசுக்களை பராமரிக்கிறது, எதிர்கால தேவைக்கு ஆற்றலை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது எல்லாமே இந்த வளர் மாற்றத்துக்குள்ள வரும். அதே மாதிரி இதுல கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு இது எல்லாமே எளிய மூலக்கூறுகள் பெரிய சிக்கலான மூலக்கூறுகளா மாற்றப்படுது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியம். இது ஒரு தடவை எக்ஸாம்பிள் கேட்டாங்க, எது என்னவா மாறுது, குளுக்கோஸ் என்னவா மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளைக்கோஜனாகவும் சர்க்கரையாகவும், அமினோ அமிலம் வந்து நொதிகளாகவும் ஹார்மோன்கள் புரதங்களாக மாறுது, கொழுப்பு அமிலங்கள் வந்து கொழுப்பாகவும் ஸ்டீராய்டாகவும் மாறுது. அடுத்து சிதை மாற்றம். ஸோ சிதை மாற்றம்ங்கிறது என்னன்னா அழிக்கிறது இல்லைன்னா உடைக்கிறது அப்படின்னு பார்த்தோம். இது வந்து செல்லோட செயல்பாடுக்கு தேவையான ஆற்றலை உருவாக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் சிதை மாற்றம், கேட்டபாலிசம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன ஆகும்னா பெரிய பெரிய மூலக்கூறுகள் வந்து சிதைக்கப்பட்டு ஆற்றல் வெளிப்படுறது. கார்போஹைட்ரேட்டா இருக்கட்டும், கொழுப்பா இருக்கும், அது எல்லாமே சிதைஞ்சு அது வந்து ஆற்றலை வெளிப்படுத்துறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்க வந்து இந்த ஆற்றல் தான், இது வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் தான் அந்த வளர் மாற்றத்திற்கான எரிபொருளா வழங்குது. ஓகேவா? ஸோ அதனால இது உடைஞ்சு வரக்கூடிய ஆற்றல் தான் வளர் மாற்றத்திற்கான எரிபொருளா இருக்குது. அதே மாதிரி உடலை வெப்பப்படுத்துகிறது, தசை சுருக்கம், உடல் இயக்கத்திற்கு பயன்படுகிறது. இங்க என்னன்னா அப்படியே ஆப்போசிட், சிக்கலான மூலக்கூறுகள் எல்லாமே எளிய மூலக்கூறுகளா சிதைக்கப்படுறது. அதனால கழிவு பொருட்கள் உருவாகி அவை வந்து தோல்ல வியர்வையாகவோ சிறுநீரகங்கள் மூலமா சிறுநீராகவோ நுரையீரல் வழியாகவோ வெளியேற்றப்படுது. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் வந்து அகைன் குளுக்கோஸாக மாறும், குளுக்கோஸ் வந்து கார்பன் டை ஆக்சைடாகவும் நீர் வெப்பமாக மாறுது, புரதம் வந்து அமினோ அமிலமாக மாறுது. அப்ப இந்த வளர்ச்சிதை மாற்ற வினைகள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் தன்னிலை காத்தல்ங்கிற நிகழ்ச்சி நம்ம உடம்புல நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அயனி சமநிலையை பராமரிக்கவும் இந்த வளர்ச்சிதை மாற்ற செயல்ங்கிறது உருவாகுது. அப்ப இந்த நிகழ்ச்சினால மனிதனோட இயக்கம், வளர்ச்சி, வளர்ச்சி நிலைகள், செல்லு, திசுக்களோட பராமரிப்பு, அதே மாதிரி அதை சரி செய்யறது எல்லாத்துக்குமே இந்த நிகழ்ச்சி வளர்ச்சிதை மாற்றம்ங்கிறது காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அண்ட் இதுல வந்து இன்னொரு பாக்ஸ் கொஸ்டின் சொல்றாங்க. நம்ம சாப்பிட்ட உணவு வந்து 12ல இருந்து 18 மணி நேரத்துக்கு பின்னாடி தான் மிதமான வளிமண்டல சூழலில் முழுமையான ஓய்வு நிலையில் இருக்கும் போதும் அவருக்கு ஒரு குறைந்த அளவிலான ஆற்றல் தேவைப்படும். நமக்கு வந்து உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமும் அவ்வளோ நேரத்துக்கு நம்ம ஓய்வுல இருந்தாலும் 12ல இருந்து 18 மணி நேரம் ஓய்வுல இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அளவு குறைந்த ஆற்றல்ங்கிறது தேவைப்படுது. அந்த ஆற்றல் தான் அடிப்படை வளர்ச்சிதை மாற்றம் எனப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட வந்து இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ Lesson 18 வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோ 19th lesson வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.